இன்னைக்கு யார் யாரோ கிளம்பி திமுகவை அழிச்சு விடலாம், ஒழிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி கனவு காண்டுகிட்டு இருக்காங்க. எந்த கொம்பனாலையும் திமுகவை அழிக்கவும் முடியாது, அசைச்சியும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
சொன்னாருன்னா அதை ஒரு தனிப்பட்ட வார்த்தையாக சொல்லலை, ஒரு ஜென்ரலாக ஒரு கூட்டத்தில் அந்த வார்த்தையை சொன்னார். யாராலையும் திமுக அசைக்க முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஆட்சியில் இல்லாதவங்களே ஆயிரம் வியாக்கியானம் பேசும்போது இந்த நாட்டை ஆள்றாரு, அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட வந்துட்டாரு, இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. அஞ்சு வருஷம் ஆண்ட ஒரு மனிதனுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு உரிமை இல்லையா? யாரும் அசைக்க முடியாது எங்களை அப்படின்னு ஒரு மக்கள் மேலே நம்பிக்கையில் சொல்கிறாரு. திருப்பி திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, திமுக தான் இந்த நாட்டை ஆளுங்கிற நம்பிக்கையில் அவர் சொல்கிறாரு. அசைக்க முடியாதுன்னு ஆணவத்தில் சொல்ல, மக்களோட நம்பிக்கையில் சொல்கிறாரு. நமக்கு ஓட்டு போடுவாங்க ஜனங்க. இப்போ அப்படி போய் கருத்து கணிப்பெல்லாம் எடுக்கும்போது கொள்ளும்போது பெண்கள்லாம் மெஜாரிட்டியாக திமுகவுக்கு பத்து பேரில் ஏழு பேர் திமுக சொல்கிறாங்க, மூணு பேர் தான் மற்ற கட்சிகளை சொல்கிறாங்க. இப்போ விஜய் விஜய்னு சொல்கிறாங்கன்னா இளைஞர்கள் சொல்கிறாங்க. இளைஞர்கள் வந்து இந்த நாட்டை ஆள்ற அளவுக்கு ஓட்டு போட முடியாது. ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் ஓட்டு வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். மொத்தம் விஜய விஜய் ரசிகர்கள் சேர்ந்து எத்தனையோ லட்சம் பேர் கூடுறாங்க, தமிழ்நாடு பூரா வர்றாங்க. தனிப்பட்ட முறையில் தொகுதி தொகுதியாக பிரிக்கும் போது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற அளவுக்கு வர முடியாதுல்ல. அதனால் திமுக தான் இன்னைக்கு நிலையாக இருக்கிற கட்சி திமுக. ஆட்சிக்கு வர போகிறதும் திமுக, எந்த கெட்ட பேரும் இல்லை. கட்சிக்காரங்களே எந்த தவறும் செய்யாத, நேற்று கூட பதவி பறிக்கப்படும் தவறு செய்கிறவங்கள இன்னைக்கு பேப்பரில் செய்தி வந்திருக்கு. அதனால் வந்து திமுக வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது. தலைவரை விட த ஸ்டாலின் அண்ணா ஒருபடி மேலே போயிட்டார், அந்த அளவுக்கு இருக்குது. ஒன்றும் யாரும் உதயகுமார் பேசுறது, எடப்பாடி பேசுறது எல்லாம் அவங்கவுங்க தொண்டருங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு பேசுகிறாங்க, ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இல்லை.
ஆமாம், அவர் சிஎம் வந்து அவங்க அவங்க சொந்த கட்சி. பல வருஷம் அவங்க அப்பா ஐயா கலைஞர் ஐயா இருக்கும் போதெல்லாம் இருந்து பல தலைவர்களை பார்த்தவங்க. இந்த திமுக அதிமுகங்கிற பீரியடே உருவாக்குனது அவங்க தான். அந்த எழுத்துக்கு அச்சாரம் போட்டதே கலைஞர் ஐயாவும் எம்ஜிஆர் ஐயா பீரியடு, அறிஞர் அண்ணா ஐயா இருந்த பீரியடு தான். அப்படி வளர்ந்து வந்த கம் கட்சியை போய் இப்போ வந்து நான் வந்து அழிச்சிருவேன், நீ வந்து அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வெத்து பேச்சு. இது வந்து மக்களை கவரக்கூடிய பேச்சு. இதுக்கு வந்து சிஎம் அவர்கள் யோசிக்க வேண்டியில்லை, அதை பற்றி திங்க் பண்ணவே வேண்டியில்லை. வெளியே பேசுகிறவங்கன்னா அப்படி பேசிக்கிடுவாங்க, ஆனால் அதெல்லாம் அழிக்க முடியாங்க. வளர்ந்து வர கட்சியெல்லாம் வந்து இப்போ போய் நான் வளர்ந்து வந்தேன்னா ஒரு இடம் வேணால் பிடிக்கலாம். பெரிய கட்சிகள்லாம் இந்த அழிக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம், தப்பான வார்த்தை.
அவர் சொல்லிட்டு உண்மையான கருத்தாங்க. இது வரைக்கும் இந்தியாவிலே பார்த்தோன்னா சரித்திரம் இல்லாத ஒரே கட்சி எழுபத்தஞ்சு ஆண்டு நிலைச்சு நிற்கிது. எழுபத்தஞ்சு ஆண்டு இங்கே கற்பனை பண்ணி இந்தியா சுதந்திரம் வாங்கி எழுபத்தி எட்டாவது ஆண்டாவது, மூணு வருஷம் தான் இந்தியா சுதந்திரம் வாங்கி. அதுக்கு முன்னாடி அவங்க அந்த திராவிட கொள்கையை, அடிப்படை உரிமை, எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமத்துவத்தோட சகோதரத்தோட எல்லாமே நடத்துகிறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கே வந்து முன்மாதிரியாகவும் எடுத்துக்காட்ட தமிழ்நாடு தான் விளங்குது. இதனால வந்து இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, வாசல் வழியாக வராமல் கொல்லப்புறம் வழியாக வந்து எங்கேயாவது ஓட்டை கிடைக்குமான்னு தேடுறாங்க. இந்த இந்த நாய்க்கு துண்டு போட்டால் ஓடியாரம் பாருங்க, அந்த மாதிரி என்ன பண்ண பிஜேபி அவனுக்கு தேவையான கட்சியெல்லாம் பணத்தை பண கட்டுங்களை போட்டு வலிச்சு உள்ளே வச்சு பிஜேபி என்ன பண்ணா ஏடி டிஎம்கே திட்ட வைக்கிறான். உதாரணத்துக்கு சீமான பணம் வாங்கி தான் திட்டார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அது மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சு உள்கூத்து பண்ணுறான். டிஎம்கேன்றது ஒரு ஆலமரங்க, அது ஆலமரம் விழுது விட்டுன்னு தான் போகும். இப்போ மற்ற கட்சிலாம் வந்து முருங்கை மரமோ புளிய மரமோ அப்படிலாம் இருக்கலாம். புளிய மரம்னு சொன்னால் ஏடிஎம்கே, அது இப்போ புளிய மரம் கண்டிஷன் போயிடுச்சு. அதுவே இப்போ பார்த்தீங்கன்னா வேப்ப மரமாக நிற்கிறது, எந்த புயல் காற்று அடிச்சா அதான் விழுன்னு தெரியாது. இந்த மாதிரி ஆலமரம் வந்து விழுது விடுன்னு தான் போகும், அதை அழிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் இன்னைக்கு பகுத்தறிவை ஊ ஊட்டிட்டாங்க. யார் எப்படி இருக்கணும், யாருக்கு மதிக்கணும், யாருக்கு மதிக்கக்கூடாது, எப்படி கேள்வி கேட்கணும்னு. இந்தியாவிலே இங்கே பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்து தமிழ்நாடு தாங்க. இந்தியாவிலே முதல் மருத்துவர் தமிழ்நாடு தாங்க. இந்தியாவிலே பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர் பெண்கள் தமிழ்நாடு தாங்க. இது மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம தான் முன்மாறிங்க. நம்மளை பார்த்து அவங்க காப்பட்சி கத்துறாங்களே ஒழிய எதுவுமே நம்ம மற்ற மண்ணை பணம் கற்றுக்கல.
ஸ்டாலின்லாம் வந்து அடிமட்டத்துலேருந்து வந்தவங்க தான் எல்லாம். படிச்சுக்கினே அரசியலில் இருந்தார். அப்படியே அங்கே துணை அமைச்சர் வந்து அது இப்படி இப்படியே வந்து படிப்படியாக வந்தார். ஜெயிலுக்கு ஜெயிலுக்குலாம் போனார். அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தார். இன்றைக்கி அந்த அந்தமாரி வந்து அவர் பேசுனதே கிடையாது. ஆனால் வந்து செய்கிறாரு, நல்லா செய்கிறாரு. இப்போ எங்கள் வீட்டில் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அதனால் வந்து நல்லது நல்லதுன்னு நம்ம நினைக்கணும். கெடுதல் நினச்சா சொன்ன மாரி அவர் வந்து அந்தமாரி தப்பாக நினைக்கிறது கிடையாது. கா இப்போ பசங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரீ பஸ்ஸு, வயசானவங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு எல்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் நல்லது தான் பண்ணுறாரு, கெடுதி பண்ணதில்லை. அது பிறகு சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்க, இது என்ன செய்கிறாரு, அது என்ன செய்கிறாரு, மழை வந்தால் தண்ணி நிற்கிது, மழை அங்கே தண்ணி எங்கே நிற்கிது, எங்கே நிற்கிது? தண்ணி கிளீனாக போய் தானே இருக்குது, தண்ணி எங்கே நிற்கலையே. மழையிலே ஷூ போட்டு தான் வந்தார் மழையிலேயே. அவரும் சரி, அந்த பையனும் சரி, அதுமாரி வந்து யாரும் இது பண்ணது கிடையாது. ஆனால் வந்து சொல்கிற மாரி சொன்னார், திமுக தான் வரும், வேறு எதுவும் வர்றது வா வாய்ப்பே கிடையாது. இப்போ வந்து கட்சி செதிரி போச்சு. செதிரி போனால் என்ன ஆச்சு? வேல்யூ கம்மியாகுது இல்லை. திமுக அசைக்க முடியாது. நான் தெரிஞ்ச கொஞ்ச நாள் நாற்பது வருஷமாக திமுக தான் ஓட்டு போடுறேன். அப்படி வந்தால் சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவேன். அந்த காலம் நேரு காலத்துலேருந்து காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி, ராஜ ராகுல் காந்தி, இப்போ இப்போ பிரியங்கா காந்தி கூட இப்போ கூட்டணி நிற்கிறாங்க. கூட்டணி வந்து அவங்க தான் அமைக்கணுன்றாங்க சொல்கிறாங்க. கூட்டணி தான் வந்து அமைக்கணும். இப்போ எலெக்ஷன் நடந்துன்னுக்குது ஒரு தொகுதியில், பீகாரில் நடந்துன்னுக்குது. அதோட இவன் லல்லு புத்த பையன் தான் நிற்கிறான் அதில், அவன் தான் வருவான்றாங்க எல்லாமே.
போட்டி தானே ஒழிய, ஒரு போட்டி, ஒரு கேம் நடக்குது அப்படின்னா அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதுதான். அழிக்கணும்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஓகேயா? ஸோ அழிக்கணும்னு அவர் சொல்லலையே. அதனால அதே சமயத்தில் திமுக வந்து ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிற கட்சி தான். அதே போக்கில் தான் ஏடிஎம்கேயும் மற்ற சிபிஐ, சிபிஎம் எல்லாமே கட் கட்டுக்கோப்பாக தான் இருக்குது. ஓகே, பட் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அவங்க வந்து இடம் பெறுறாங்க, எந்த அளவுக்கு இந்த ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது மக்கள் நிர்ணயிப்பாங்க. அழிக்க ஜனநாயகத்தில் ஒரு கட்சியை அழிக்கிறதும் அழிக்காமல் இருக்கிறதும் வந்து மக்கள் தான்.
அவர் ஸ்தானத்துல வந்து அவரு யார் இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க.
ஆரம்பிச்சவங்கலாம் சொல்றாங்க.
தன்னுடைய ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கணுன்றதுக்காக அப்படி பேசிதான் ஆகணும். அது வழியே இல்லை, வேற வழி இல்லை. அவர் சொல்றது தப்பு இல்லை, கரெக்டு தான் சார்.
திமுகவை அழிக்க போறாங்க, திமுகவை அழிக்க ஸ்டாலின் சொல்றாரு.
அதாவது டிஎம்கே வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது, பழைய கட்சி, ரொம்ப பழமையானது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அது யாராலையும் ஒன்றும் அதை அசைக்க முடியாது. அது ஆலமரம் மாதிரி, அது யாராலையும் அசைக்க முடியாது. அது கூட சேர்ந்து கூட்டணி சேர்ந்துக்கிட்டு பொழைச்சிட்டு போகலாம், அவ்வளோதான்.
காலத்துல எழுபத்தி ஐந்து வருடம்.
எல்லா பேரும் வருவாங்க, எவனும் அழிக்க முடியாதுங்க. ஏடிஎம்கே அழிக்க முடியாது, டிஎம்கே அழிக்க முடியாது. தனித்தனியாக இல்லைங்க, யாரோடையும் கூட்டு சேராதீங்க.
ஓகே
அது நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும். தனித்தனியாக அழிக்க சொல்கிறாங்க மக்கள்.
ஓகே
இவங்க டிஎம்கே விசி காடோ, அவங்க பாட்டாளி கட்சி மற்ற கட்சியோட இப்படி ஏன் நினைக்கிறாங்க? தனியாக நினைக்கல. இப்போ எலெக்ஷன் கமிஷனும் ஒரு முடிவுக்கு வந்துட்டான், அங்கீகாரம் இல்லாத கட்சியெல்லாம் கேன்சல் பண்ணுறான். ஆனால் அதனால் சில இதுகள் தனித்தனியாக நின்றால் என்னை பொறுத்தளவில் அவங்க திறமையை தெரியும்.
எப்படி அழிக்க முடியும்? உடனே எப்படி முடியும்? அதை எப்படி நான் நடப்பில் பேச வேணா செய்யலாம், ஆனால் எப்படி அழிக்க முடியும்? அங்கே அங்கே அழிக்கிறேங்கிற தவறான வார்த்தை பேசுகிற விட்டுட்டு மக்களுக்கு நீங்கள் அள்ளி கொடுங்க. கை வீட்டிலேருந்து அள்ளி கொடுக்க வேண்டாம். கவர்மெண்ட் என்ன கொடுக்கோ அதை நல்லா மக்களுக்கு ஃப்ரீயாக செய்யுங்க. தானாலே நம்ம வளர்ந்துருவோம்ல. செய்யாதவங்க தன்னாலே இறங்கிடுவாங்கல்ல. இப்போ அழிக்கிறதுக்கும் இறங்குறதுக்கும் வார்த்தை நிறையா இருக்குது. அதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன். மக்களுக்கு நீங்கள் நல்லா செய்யுங்க. உங்கள் வீட்டு மக்களுக்கு செய்ய வேண்டாம், நாட்டு மக்களுக்கு செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வளர்ந்துருவீங்கல்ல. நீங்கள் எதுக்கு அடுத்தவங்களை போய் அழிக்கணுங்கிறீங்க? சரியாண்ணா? என்னுடைய கருத்து அது. மக்களுக்கு செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துட போகிறோம். இதில் அடுத்தவங்களை நான் அழிக்க போகிறேன், அந்த கட்சி அழிக்க போகிறேங்கிறது அது முட்டாள்தனமான பேச்சு.
நம்ம தான் எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறோம். நம்மளை பார்த்தா ஒவ்வொரு சட்டத்திட்டம் மாற்றுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தா இன்னைக்கு பிஜேபி கூட்டணியிலே பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறாங்க. ஏன் அவங்கள போட்டோம் தமிழ்நாட்டுக்காரர் போடணும்? ஏன் வேற ஆள் கிடையாது அவங்களுக்கு? வேற பெனர்ஜி கினர்ஜி புட்டர்ஜி கிடையாதா? சோதானி கிடையாதா? ஏன் போனோம்? தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தெரியும், அறிவு இருக்குது, இதை போடுறாங்க. அந்த அம்மாவுக்கு அறிவு இருந்தால் பயன்படுத்தாதான் அவங்களுக்கு ஆதரவாக போடுறாங்க. நமக்கு வந்து சர்வீஸ் சீசன் அபியான் திட்டம்னு சொல்லிட்டு ரெண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பணம் தரணும். இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இப்போ என்ன சார் முன்மொழி கொள்கை நீங்கள் வந்து சைன் பண்ணுன்றாங்க. எப்படிங்க சைன் பண்ண முடியும் முன்மொழி கொள்கையை? நமக்கு இங்கே இருக்குது ஏற்கனவே ரெண்டு மொழியும் நல்லா சிறப்பாகுது. மும்மொழிகள் அவங்க விருப்பம் கற்றுக்கிட்டோம், கட்டாயப்படுத்தக்கூடாது எந்த மொழியும். நம்ம இந்த எளிய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு இருக்குது, ஜெர்மன் இருக்குது, ஜப்பானீஸ் இருக்குது. அவங்க விருப்பம், that is our choice. நான் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, எதை படிக்கணும் எதை படிக்கணும் ஏன் விருப்பம். That is தனி பண்ண மனுஷனுடைய உரிமை, that is liberty. அதை வந்து நீ வந்து கட்டாயப்படுத்தி சர்வாதிகார பண்ணோட இது is not China, it is not அந்த பாலியாங்கி இது எதில் கொரியாவில் அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி இங்கே வந்து சர்வாதிகாரம் கிடையாது. That is a demolition country, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு. அதனால டெமோக்ரஸி கண்ட்ரியில் இப்போ வந்து டெமாலிஷன் கண்ட்ரியை மாற்றின்னு வராங்க. இதாங்க முக்கியமான. எந்த காலத்துலேயும் வந்து டிஎம்கே அழிக்க முடியாது.
அந்த அந்த மாதிரி சொல்ல தப்பு, அது அது தப்பு.
அப்படின்ற மாதிரி வராரு.
அது இப்போ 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 முப்பத்தி ஒம்பது பேர் செத்தாங்க. அது என்ன பண்ணார்? அதுக்கு ஒன்றும் வேறு வழி இல்லை.
நாற்பத்தி
நானும் கவர்மெண்ட் சொல்லணும் தான். அந்த காலத்துலேருந்து திமுக தான் ஓட்டு போடுறது. சென்ட்ரல் ஓட்டு வந்தால் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம், வேறு யாருக்கும் போடுறது கிடையாது ஓட்டு.
ஸ்டேட்டில் வந்து திமுக, சென்ட்ரலில் காங்கிரஸ் தான். அந்த காலத்துலேருந்து அங்கே நேரு காலத்துலேருந்து காங்கிரஸ் தான்.
யார்?